அனைவருக்கும் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை ஸ்ரீ ஸ்ரீ முத்துவனா சுவாமி கோயிலில் சக்தி கணபதிக்கு யாரோ ஒரு ஆள் பக்த அடியாள் வெத்தலை மாலையை போட்டு, ஏப்பா இப்படி செய்கிறீங்க, கொஞ்சம் யோசிக்கிறேன் இல்லையா?
ஐயோ பத்தாது.
மாலை போடுறதுக்கு ஐயர் பக்கத்தில் இருக்குது, லைட் பக்கத்தில் தான் இருப்பாங்க, தேடி பிடிச்சி போட வேண்டியது தானே சொல்லி. நீங்கள் எப்படி போடலாம் மாலையை? பாவத்தை குறைக்க வாரீங்க, இப்படி மாலையை போட்டு ஏன் பாவத்தை கூட்டுறீங்க? அது மன்னிக்க முடியாத பாவம். அது ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் வெத்தலை மாலை போட சொல்லியிருக்கு ஆகமத்தில்.
ஆகமத்தில்
நீங்கள் அதை எப்படி பிள்ளையாருக்கு போடலாம்? இனிமேல் அப்படி செய்யாதீங்க. அப்படி மாலை போட முடியாத ஒரு சூழ்நிலை, ஐயரெல்லாம் பிஸியாக இருக்காங்க, கூப்பிடவும் வேளான்ற நேரத்தில் நீங்கள் மாலையை பாதத்தில் வைக்கலாம்.
ஐயோ
மற்றபடி நீங்கள் போடக்கூடாது, போட்டு பாவத்தை தேடாதீங்க, புரியுதா? பாதத்தில் வச்சா ஒன்றும் தப்பு கிடையாது. ஐயர் வந்து பார்க்குற நேரம் அவர் போடுவார் மாலையை. நீங்கள் தைரியமாக சாமியில் போட வேண்டாம், பாவத்தை மேலும் மேலும் கூட்டிக் கொள்ளாதீங்க.
நல்லா விரட்டுறீங்க.
எல்லாத்துக்குமே நடைமுறை இருக்குது. எதை செய்கிறதுனாலும் ஒரு நடைமுறை இருக்குது. வண்டி ஓட்டுறேன்னான்னு பார்க்குறீங்க தானே, அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அப்படி தான் ஓட்டணும். கண்ணா பின்னான்னு ஓட்டாய.
லைசன்ஸ்
இது கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயமும் அப்படி தான், அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையின்படி நடந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாவம் வராது, புண்ணியம் தான் கிடைக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க.
இதா இல்லையா? பிள்ளையாரே போட்டாங்க வைக்கிறேன். நீங்க தான் கட்டி போட்டீங்களோ ஒரு இந்த காணொலி எடுக்கிறதுக்காக.